ரூபாய் பனிரெண்டு புள்ளி நாற்பத்தொன்பது கோடி மதிப்பில் புதிதாக ஐம்பத்தி ஒன்பது கூடுதல் வகுப்பறைகள் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. அமைச்சர் K N Nehru, M L A Kathiravan தொடங்கி வைத்தனர். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் எதுமலை சாலையில் உள்ள அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் பனிரெண்டு கோடியே நாற்பத்தொன்பது லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் மதிப்பில் புதிதாக ஐம்பத்தி ஒன்பது கூடுதல் வகுப்பறைகள் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் K N Nehru, Manachanallur M L A Kathiravan ஆகியோர் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தனர். மண்ணச்சநல்லூரில் உள்ள எதுமலை சாலையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு முதன் முதலில் அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியாக தொடங்கப்பட்டது. இதனை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியாக உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. தற்போது நூத்தி பனிரெண்டு ஆசிரியர் ஆசிரியைகள், மூன்றாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறு மாணவிகளுடன் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளிக்கு கூடுதல் வகுப்புகள் தேவைப்பட்டதால் பள்ளி சார்பில் அரசுக்கு கூடுதல் வகுப்புகள் கேட்டு கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான நபார்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் பனிரெண்டு கோடியே நாற்பத்தொன்பது லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்நிலையில் அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் பனிரெண்டு லட்ச பனிரெண்டு கோடியே நாற்பத்தொன்பது லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் மதிப்பில் புதிதாக ஐம்பத்தி ஒன்பது கூடுதல் வகுப்பறைகள் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் K N Nehru, Manachanallur M L A Kathiravan ஆகியோர் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், லால்குடி வருவாய் கோட்டாட்சியர் சிவசுப்பிரமணியன், பள்ளி தலைமை ஆசிரியர் முத்துச்செல்வன் மற்றும் ஆசிரியர் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செல்ல முன்னாடி நின்ட்டாங்க.
அண்ணா, கையை ரொம்ப முன்னாடிட்டாண்ணா.